ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கு நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் யோவேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள்.
உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். ஆண்டவர் நம்மை நடத்தி வந்த பாதை அவ்வளவு பெரியது. அந்த வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு உங்களை திருப்திப்படுத்தினார். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள், என் ஜனங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்பது. ஆண்டவரை துதிக்கிற ஜனங்கள் வெட்கப்படாது. தேவனை உயர்த்துகிற ஜனங்கள் வெட்கப்படாது. ஆண்டவரை துதிக்க துதிக்கத்தான் அவருடைய கிருபை இறங்கி வரும். அவரை துதிக்க துதிக்கத்தான் வேதம் நமக்கு சொல்லுகிற நன்மைகள் வெளிப்படும். கர்த்தரை துதிக்கிற துதி நம்முடைய வாயிலிருந்து புறப்படும் பொழுதுதான் தேவன் பெரிய பலத்த கிரிகளை செய்கிறதை நீங்களும் நானும் அனுபவிக்க முடியும். அப்ப நம்ம துதிக்கணும், ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆண்டவரை உயர்த்த வேண்டும். நன்றி சொல்லி துதிக்கிறோம், வாழ்த்தி துதிக்கிறோம், அவர் செய்த காரியங்களை நினைத்து துதிக்கிறோம், அவர் சர்வ வல்லவர் என்பதை உணர்ந்து துதிக்கிறோம், அவருடைய சர்வ வல்லமைக்காக நாம் துதிக்கிறோம். சர்வத்தையும் உண்டாக்கின தேவன் உண்டாக்கப்பட்டவைகளை நினைத்து இவைகள் எல்லாம் ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறாரே, உண்டாக்கியிருக்கிறாரே என்று நாம் துதிக்கிறோம். மலைகளை பார்த்து, மேடுகளை பார்த்து, மரங்களை பார்த்து, அண்ட சராசரங்களை உண்டாக்கினவரை நாம் துதிக்கிறோம். ஆச்சரியமான தம்முடைய கிருபையை விளங்க பண்ணினவரை பார்த்து நாம் துதிக்கிறோம். நாம் துதிக்க துதிக்கத்தான் ஒரு பலன் இறங்கி வருகிறது. அந்த பலன் இறங்கி வரும் பொழுது என் ஜனங்கள் ஒரு பொழுது வெட்கப்பட்டு போவதில்லை என்ற வேத வசனம் நிறைவேறுகிறது. பெராக்கா என்ற இடத்துல யோசபாத் என்ற ராஜா தன் சேனையோடு யுத்தத்திற்கு போகும் பொழுது அவன் கர்த்தரை துதிக்கிறான். அவன் கர்த்தரை துதிக்க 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 தேவ கரம் அவன் மேல் இறங்கி வருகிறது. எதிராளிகள் ஒருவரோடு ஒருவர், அவர்கள் ஒருவரை ஒருவர் வெட்டி சாய்ந்து மடிந்து போகிறார்கள். யோசபாத்தும் அவன் சேனையும் கொள்ளையடிக்க மட்டுமே அவர்கள் இந்த இடத்திற்கு போகிறார்கள். வெட்கப்பட கர்த்தர் விடவில்லை. அவர்கள் பெரிய சேனையாக இருந்தார்கள், ஆனால் அவர்கள் முறிந்தோடினார்கள். ஏன்னா நாம் துதிக்கும் பொழுது பயப்படாமல் துதியுங்கள், மகிழ்ச்சியோடு துதியுங்கள். கர்த்தரை துதிக்கிற துதி அதனுடைய பலன் எவ்வளவு பெரியது தெரியுமா? அதை மறந்து விடாதிருங்கள். நீங்கள் துதிக்கிறதை மற்றவர்கள் காணும் பொழுது அவர்கள் கண்கள் விரிவடையும்.
இவன் இல்லை என்று நினைத்தோம், இவன் இவ்வளவுதான் என்று நினைத்தோம், ஆனால் எப்படி எப்படி இது நடந்தது? அதுதான் கர்த்தர், அதுதான் ஆண்டவர் தம்முடைய தயவை நம்மில விளங்க பண்ணுகிறவர். அதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்மையில் இறங்கி வருகிறதை நாம் காண முடியும். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒரு காரியம் கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் துதியுங்கள், வெட்கப்பட மாட்டீர்கள். எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, நாங்கள் உம்மை நன்றாய் துதித்து உயர்த்த அந்த கிருபை எங்களுக்கு தாரும். அந்த அபிஷேகத்தின் வல்லமை தயவினால் நிரப்பிவிடும். பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகையும் பிரசன்னம் இறங்கி வரட்டும். இன்றைக்கு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அவர்கள் துதிக்கும் அவருடைய துதிக்கு துதிகளுக்கு நடுவில் வாசம் செய்து ஒரு காரியத்தில் அவர்கள் வெட்கப்படாதபடி கர்த்தர் துணை என்று காத்து வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக.